அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க எதிரியே வீட்டுக்கு வந்தாலும் சரிங்க, அவங்க கிட்ட கனிவா பேசக்கூடியவங்களா பழகக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட ரிஷபம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? எங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாங்களே ஏன் பிறந்தோம் அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களாங்கன்னு ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்களே அப்படின்னு நீங்க கண்ணீர் விடுறது எனக்கு புரியுதுங்க ரிஷபம் ராசிக்காரர்களே. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலை எல்லாமே காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய கனவுகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணமாகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க.
நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க இயல்பாகவே புத்திசாலிகள். இவங்க அறிவை பயன்படுத்துறது இவங்களோட வாழ்க்கைக்கு ரொம்பவும் முக்கியம். கல்வி, குறைவில்லாத செல்வம், உண்மையான நட்பு, நிலையான இளமை, நோயற்ற உடல், அன்பு குறையாத மனைவி, நல்ல சந்ததி, அழியாத புகழ், தவறாத வாக்கு, தடையின்றி கொடுக்கும் கொடை, குறையாத செல்வம், நேர்மையான ஆட்சி, துன்பமில்லாத வாழ்க்கைய நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல பெற போறாங்க. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சில விஷயங்கள் முப்பது நாட்களுக்குள்ள நடக்க போகுது. இதுவரைக்கும் நடக்காத நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. சனி பகவான் தனது உண்மையான முகத்தை காட்ட போறாரு. சனியை தடுக்க யாராலும் முடியாது.
விஸ்வபராசி மக்கள் சிவன் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும். சிவன் கோயிலுக்கு அடிக்கடி போறதுனால வாழ்க்கையில லாபம் சம்பாதிக்கும் எண்ணம் வரும். எப்படி பத்து ரூபாய் சம்பாதிக்கலாம், எப்படி நேரத்தை எளிதாக்கலாம், எப்படி கைத்தொழில லாபகரமா மாற்றலாம் என்ற எண்ணங்கள் உங்க மனசுல தோன்றும். அறிவு மூலம் புரட்சி ஏற்படும். ரிஷபம் ராசியில பிறந்தவங்க வீட்டுல இருந்தா எதுவும் கிடையாது. குழந்தைகள் மற்றும் உறவினர்கள் எளிமையாக சிந்தியுங்க, அதுவே நல்ல பாதைக்கு அழைத்து செல்லுங்க. பெரிதாக சிந்தித்தா சிறந்த நிலைக்கு நீங்க செல்லலாங்க. இப்போ என்ன செய்ய வேணும் அப்படின்னா நீங்க சிந்திக்கணுங்க. சிறிய திட்டம் போடுங்க. உங்களுக்கு என்ன தடைகள் இருக்கு, குடும்பத்துல என்ன பிரச்சனைகள் இருக்கு, வேலையில எங்கு சிக்கி இருக்கீங்க, எங்கு நிக்கிறீங்க, என்ன செய்வது என்று தெரியாம இருக்கிறீங்களா? இப்போது ஒரு திட்டம் போடுங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்லது நடக்கும். உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும். யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, யாரிடம் பேசுறது, யார்கிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிறத நீங்க தெரிந்து கொள்ளக்கூடிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களோட ஜாதகத்தை பாருங்க, அதுல சனி எங்க இருக்காரு அப்படிங்கிறத பாருங்க, எந்த ராசி நடக்குது அப்படின்னு பாருங்க, புதன் என்ன செய்கிறார் அப்படின்னு பாருங்க, அதற்கேற்ப திட்டம் போடுங்க. பத்து நாட்கள் நடக்கலாம், பத்து நிமிடம் நடக்கலாம், பத்து மாதங்கள் நடக்கலாம். ஆனா எப்போது நடக்கும் என்று தெரிந்தா தோல்வி நம் வார்த்தைகள்ல இருக்காது. ரிஷபம் ராசிக்காரங்க எதிர்மறையான வார்த்தைகளை பேச வாய்ப்பே கிடையாது. ஏதாவது செய்வோம், வாங்குவோம், கடனை அடைப்போம், சமாளிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை வரும். அடுத்த வாரம் தானாகவே நடக்கும். கவனிப்போம், நடப்போம், முயற்சிப்போம், அவர் கண்டிப்பா உதவுவார் என்ற நம்பிக்கை இந்த காலகட்டத்துல உங்க மனசுல ஏற்படும். வாழ்க்கையில நம்பிக்கை இருந்தா எதையும் நடத்தி காட்டலாம். நம்பிக்கை இல்லாம சிந்தித்தா தண்ணீர் தன்மை தெரிந்தும் எதுவும் தெரியாது. கடல்ல நீந்தி தூங்குவது பெரிய விஷயம் அல்ல. வாழ்க்கையில தூக்கம் வரணும். படிப்போ வேலையோ எதுவாக இருந்தாலும் அதுல நிலைத்து நிக்கணுங்க. சில விஷயங்கள் நடக்கும்போது சும்மா இருக்கக்கூடாது. இந்த காலகட்டத்துல என்ன நடந்தாலும் எளிதாக நடக்கும் அப்படின்னு நம்போணுங்க. லாபத்தை கணக்கிடுங்க. ஒரு தொழிலை தொடங்குனா எவ்வளவு லாபம் கிடைக்கும் அப்படின்னு பாருங்க. முதல்ல தொழிலை தெரிந்து கொள்ளணுங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வாழ்க்கையில நீங்க கொண்டு வரணுங்க. அப்பத்தாங்க வெற்றி பெற முடியும். அதை தெரிந்து கொண்டு தொழில இறங்கி வெற்றி பெறுங்க. கடந்த காலத்துல யாராவது உங்களை தாக்கி இருந்தா, உங்களுக்கு தீங்கு விளைவித்தா, உங்களை முன்னேற விடாம பண்ணியிருந்தா அவங்க எல்லாருமே இந்த காலகட்டத்துல உங்களை கண்டு பயக்க போறாங்க.
கெட்டவர்கள் சரியான நேரத்துல இருக்கிறாங்க. கெட்டவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய நேரமா இந்த நேரம் இருக்கு. யாராவது உங்களை அவமானப்படுத்தினாலோ உங்களுக்கு உதவ முயற்சி செய்தாலோ அவர்கள் உங்ககிட்ட உதவி கேட்பாங்க. சிவாலய தரிசனம் செய்யுங்க. சிவன் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. உங்கள் நேரம் தொடங்கிருச்சு. இந்த நேரத்தையும் வாய்ப்பையும் நீங்க தவற விடக்கூடாதுங்க. இது நடக்குமா என்று யோசித்து கொண்டே இருக்காம இறங்கி வேலையை செய்யுங்க. லேப்டாப்பை தட்டுங்க, எல்லாமே அதுல இருக்குது. லேப்டாப்பை தட்டுனா வேலை நடக்கும். இது மதுகரகன் சந்திரன் உச்சம் வீடு. ரிஷபம் ராசி சுக்கிரன் ஆட்சி வீடு, சனியின் ராஜ்யம். நாம் சனியின் குழந்தைங்க. அந்த நேரம் நமக்கு ஒரு நல்ல வழியை கொடுக்க போகுது. இந்த வழிக்காக தான் இவ்வளவு நாள் காத்திருந்தோம். இந்த காலகட்டத்துல நன்றாக திட்டமிடுங்க. உங்களுக்கு எளிதாக இருந்த விஷயங்கள் எளிதாக நடக்க போகுது. தொழில் தொடங்க விரும்புறவங்களுக்கு இது ஒரு சிறந்த நேரம். சரியான தொழிலை தொடங்கலாம். பணம் தயார் செய்ய விரும்புறவங்களுக்கு இது ஒரு சிறந்த நேரம். எதில் வேண்டுமானாலும் முதலீடு செய்யலாம். இந்த நேரத்துக்காகத்தான் இவ்வளவு நாள் காத்திருந்தோம். நல்ல கூட்டாளிகளும் நல்ல பெயரும் கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணத்துல தோல்வி அடைஞ்சவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அன்பை மற்றவர்களுக்கு காட்ட இது ஒரு அற்புதமான நேரமா இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு இது மிகவும் பொருத்தமான நேரமா இருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது மிகவும் பொருத்தமான நேரமா இருக்கு. நம்பிக்கையுடன் இறங்குங்க. ஜாதகத்தை பாருங்க. ஜாதகம் சரியாக இருந்தா வெற்றி நிச்சயமா கிடைக்கும். இது பைபாஸ் சாலை மாதிரிங்க. யாரும் நமக்கு எதிரா வரமாட்டாங்க. ரிஷபம் ராசிக்காரங்க கோபமானவங்க, களத்துல ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவங்க. பணம் பணம் என்ற எண்ணம் மனசுல இருக்கணும். இது தூங்கும் நேரம் இல்லைங்க. எந்த சூழ்நிலையிலும் பின்வாங்காதீங்க. தைரியமா இருங்க. சில அற்புதங்கள் நடக்கும். கணவன் மனைவி குழந்தைகள் இருந்தா மூன்றாம் நபராக ஒரு நன்மை கிடைக்கும். நல்ல நட்பு கிடைக்கும். நல்ல நட்பை எதிர்பார்க்க முடியாது. அந்த நபர் மூலம் என்ன செய்ய முடியும் அப்படிங்கறத நீங்க பார்க்கணும். நண்பர்கள் அப்படி இருக்கக்கூடாது. நட்பின் மூலம் நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இது கடவுளின் அருளுங்க. வாய்ப்பை தவற விடாதீங்க. நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. வெளிச்சம் பார்த்த பிறகுதான் நேரம் நல்ல நேரமா இருக்கு. அப்போதுதான் சரியான பாதை தெரியும். நேரம் உங்களுக்கு ஏற்றதா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். வெளிச்சத்தை பார்த்து சரியான வாக்குறுதியை கேட்க தொடங்குங்க. பிரபஞ்சத்தின் தலைவனை வணங்குனா வெற்றி பெறலாம். ஒரு நாளைக்கு ஐந்து முறை பிரபஞ்ச தலைவனை வணங்குங்க. மகா கணபதிக்கு தோப்புக்கரணம் போடுங்க.
நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நம்மளோட ரிஷபம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யாராருன்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி, மிருகசீரிசம், இவங்க எல்லாரும் நம்மளோட ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுங்க. நம்மளோட ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்க்கலாங்க. மிதுனம், மகரம், கன்னி, கும்பம், இவங்க எல்லாரும் நம்மளுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. ரிஷபம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு ஏழ்மையில பிறந்தாலும் பரவாயில்ல, முயற்சி பண்ணா நாமளும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு முயற்சிக்கு பேர் போனவங்களா இருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் பயப்பட மாட்டாங்க. விடாமுயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய உழைப்புக்கு எப்ப வெற்றி கிடைக்குமோ அது வரைக்கும் தூங்காம சாப்பிடாம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் கிடைக்க போகுதுங்க. இவங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த உதவியை நீங்கள் செய்யறதன் மூலமா நீங்க உங்க வாழ்க்கையில செய்த பாவங்கள் குறைந்து உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.